Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை Hebrews 2:18. ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு பல விதங்களில் நீங்கள் சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீங்களா? சில நேரங்களில் நன்மை செய்து கூட சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். அல்லது சொந்த குடும்பத்தினர் மூலமாக, சொந்த பிள்ளைகள் மூலமாக, கணவர் குடிக்கிறதுனால, ரட்சிக்கப்படாததுனால, மனம் திரும்பாததுனால, அல்லது கடன் பிரச்சனையினால, வியாதியினால, பலவீனத்தினால, வறுமையினால, மிகுந்த கஷ்டத்தினால ஏதோ ஒரு விதத்துல நீங்க சோதனையின் வழியில் நடந்து கொண்டிருக்கின்றீர்களா? கலங்காதீங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்கள் சோதனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பார். உங்கள் துன்பம் எல்லாம் இன்பமாக மாறும். உங்கள் கண்ணீரை எல்லாம் தேவன் துடைத்து அதை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். இந்த சோதனையின் நாட்களை நீங்கள் தாண்டி செல்ல தேவன் உதவி செய்வார். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட உங்களை விடமாட்டார். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே சோதிக்கப்படுகிறான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கு நீங்க எந்த விதத்துல சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க? உங்க வாழ்க்கையில எந்த காரியம் உங்களுக்கு சோதனையாக வந்து கொண்டு இருக்கிறது? நான் சோதனைக்கு மேல சோதனைப்பட்டு கொண்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களா? என் கணவர் குடிச்சு குடிச்சு எங்களை ரொம்ப துன்பப்படுத்துறாங்க, என் வீட்டுல ஒரே சண்டை தான், சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, வருகிற பணம் வருகிற வருமானம் எல்லாம் எப்படி தான் போகுதுன்னே தெரியல, கடன்காரங்க வந்து எங்களை கஷ்டப்படுத்துறாங்க என்று ஏதோ ஒரு விதத்துல நீங்க சோதனையை கண்டு நீங்க துவண்டு போயிருக்கிறீங்களா? அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரால உங்களுடைய காரியங்களை மாற்ற முடியும், உங்களுக்கு உதவி செய்ய முடியும். ஏனென்றால் அவர் எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டிருக்கிறார். உங்களுடைய வியாதிகள், பலவீனங்கள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், வறுமைகள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். எல்லா காரியங்களையும் தேவனுக்கு தெரியப்படுத்தி ஜெபியுங்கள். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்து எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி உங்கள் காரியத்தில் ஒரு விடுதலையை காணச் செய்வார். உங்கள் குடும்பத்தில் ஒரு அற்புத மாற்றத்தை காணச் செய்வார். உங்களுடைய கணவரை தேவன் சந்திப்பார், பிள்ளைகளை தேவன் சந்திப்பார். உங்களுடைய எல்லா கஷ்டங்கள், எல்லா பாரங்கள், வறுமை, தரித்திரங்களை தேவன் நீக்கி போடுவார். ஆண்டவரை விசுவாசிங்க. அவருடைய இரத்தத்தினால உங்களுக்கு விடுதலை உண்டு. ஆண்டவரிடம் உங்கள் காரியங்களை தெரியப்படுத்தி இயேசு என்ற நாமத்துல சொல்லி ஜெபியுங்கள். நிச்சயம் இன்றைக்கே உங்கள் வீடுகளில் ஒரு பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. சொல்றீங்களா? ஏசப்பா, இன்றைக்கு என் வாழ்க்கையில குடும்பத்துல காரணமில்லாமல் என்னை பயப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த சோதனையிலிருந்து என்னை விடுவியும். குடிகார கணவரை ரட்சிங்க ஏசப்பா. என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மனம் திரும்புதலை கட்டளையிடுங்க. என் கண்ணீரின் சூழ்நிலையை மாற்றி எனக்கு துன்பத்தில் உதவி செய்து எல்லா சோதனையிலும் இருந்து என்னை விடுவி. இன்று முதல் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உம்முடைய அற்புத கரம் வெளிப்படுவதாக. இன்று முதல் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கட்டளையிட்டு ஒவ்வொரு நாளும் நிம்மதியாக ஆனந்த களிப்போடு வாழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
சோதனையை சகிப்பவரே, சாந்தமும் பொறுமையும் உள்ளவரே, ஜீவ கிரீடம் பெற்றிடுவார், ஜோதியாய்.